வணக்கம். தமிழை தேடி ஒரு பயணம். தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழை நன்கறிந்து தமிழ் வாயிலாக கற்றறிந்து இந்த தமிழின் வழியாக பணிக்கு சென்று தமிழிலே பேசி பணியாற்றி ஓய்வு பெற்ற நான் இப்பொழுது தமிழ் பேசி வாழ்வதற்கு கடினமாக இருக்கிறது. அந்த அளவுக்கு தமிழ் தொலைந்து விட்டது. தமிழை காணோம். அதாவது ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு ஏதோ ஆசையாக டிஃபன் சாப்பிட்லாம் அப்படின்னு நம்ம போனோம்னா அங்கே சக்கச்சேவையில் ஒருத்தன் வந்து நிற்கிறான். வந்து நின்றுட்டு கேட்குறான், கியா அப்படின்னு கேட்குறான். கியாவா? கியா இல்லைப்பா, இட்லி. கித்தனா அப்படிங்கிறான். கித்தனாவா? என்னப்பா, தோ தோ. நம்ம தோன்னா இங்கே இருக்கின்றதுன்னு அர்த்தம் தமிழில். அது ஹிந்தி மொழியில் தோ அப்படின்னா இரண்டு. தோ இட்லி ஏக் படா. வடை இல்லை, வடைன்னா உனக்கு புரியாது. ஏக் படா சட்னி சாம்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அவன் தலையாட்டிட்டு போயிடுறான். போயிட்டு கொண்டு வந்து வைக்கிறான். வச்ச உடனே அதை என்ன பண்ணுறோம், சாப்பிட்றோம். சாப்பிடும்போது பக்கத்தில் யாருன்னா பேசலாம் பார்த்தா எல்லாம் உட்காந்து சைலண்ட்டாக சாப்பிட்டுருப்பாங்க. தமிழ் பேசுகிறவங்க கூட இருப்பாங்க. இந்த தமிழ் உரையாடலே கிடையாது. மறுபடியும் அவன்கிட்ட போய் தண்ணி தாகம் எடுத்துருவோம். நம்ம இட்லியில் தண்ணி வைக்க மாட்டான். எப்பா தண்ணி கொடுப்பா அப்படின்னா கியாம்பா, பானி பானி, அச்சா அச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸில் தண்ணி கொடுத்து வைப்பான். ஸோ தமிழ் தெரிந்த நாம் தமிழ் பேச முடியலையே, இது எங்கே போய் சொல்கிறது? சிவாஜி கணேசன் டைலாக்காக இருக்குது. தமிழ் தெரிந்த நாம் தமிழ் பேச முடியலையே. என்னங்க இது, என்ன நாடு ஆயிடுச்சுங்க தமிழ்நாடு. இதுங்க தமிழ்நாடுன்னு பேர் வச்சாங்க. தமிழை கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கிறதுக்கோசம் வச்சாங்களோ தமிழ்நாடு. பேசாமல் என்ன, எதை பேசாமன்னா என்னன்னா என்ன ஒரு பேசாமல் நம்ம எப்படி இருக்க முடியும்? பேசணுமே.
ஆனால் கண்டிப்பாக தயவுசெய்து அவங்கவுங்க பசங்களெலாம் ஹிந்தி கற்றுக்க வைங்க, தயவு செஞ்சு ஹிந்தி கற்றுக்க வைங்க. அடுத்த மொழிக்கு ஆதரவு கொடுக்காத கொடுக்காத சொல்லிவிட்டு இன்றைக்கி ஹிந்தி கற்றுக்காதால எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்கள். ஹிந்தி கற்றுக்குங்க, அப்போ தான் நம்ம வந்து நம்ம பசங்கள்லாம் வந்து ஒரு ஃப்ரீயாக இருக்க முடியும், அவன்கிட்ட ஈக்குவலாக பேச முடியும், அவன் திட்டினா கூட புரிஞ்சிக்க முடியும். இல்லைன்னா அவன் திட்டிகிட்டே கொண்டு வந்து வைப்பான், டிஃபன் வச்சானா திட்டிகிட்டே வைப்பான், ஒன்றும் புரியாது, தலையாட்டு சாப்பிட்டு வரணும் அம்மா பைசா கொடுத்துட்டு. அதனால் ஹிந்தியை கற்றுக்க சொல்லுங்கள். ஆனால் தமிழை வந்து அழிச்சிடாதீங்க, அழிக்காதீங்க தயவுசெய்து. தமிழ் எல்லா இடத்துலையும் தமிழ் வேணும். எங்கள் தமிழர் எங்கே வேலைக்கு போகிறான், வெள்ளை சட்டையை போட்டுக்கிட்டு அப்படியே ஒரு பேண்ட் ஷர்ட்டை போட்டு இந்த விளைநிலங்கள்லாம் ரியல் எஸ்டேட் போட்டு விற்ற உடனே அதில் புரோக்கர் ஏறுறான். ஒயிட் அண்ட் ஒயிட் தான், ஒரு கையில் ஒரு கோல்டு இது மாட்டிப்பான், 2-3 மோதிரம் போட்டு அப்படியே பந்தாவா என்ன இப்படி போனோன்னா விவசாய பூமியெல்லாம் விற்றுட்ருக்கானுங்க. அப்போ தமிழ் நாவும் விவசாய பூமியே போச்சுன்னாவே தமிழ் போச்சுன்னு தான் அர்த்தம். தமிழர் பிறந்த மண், அதை ஷேர் பண்ணி எல்லாருக்கும் விற்றுடுறான். இப்போ வடநாட்டவர்கள் கூட நிறைய பேர் வாங்கிட்டாங்க இடத்த. ஏன்னா அவனுக்கு ஒரு மாதத்துக்கு 40,000 சம்பாதிக்கிறான், 3 வேளை சாப்பாடு ஃப்ரீ, வருஷத்துக்கு எல்லாச்சு 3 12 12 36, 3,60,000 ரூபா அப்படியே சொலையாக எடுக்கிறான் அவன், செலவு இல்லாமல். அது அப்படியே சேர்த்தாயிடுச்சு. ஒரு 10 வருஷத்துக்கு சேர்த்தா 36 லட்சம் ஒரு லேண்டு வாங்கி போட்டுறான். ஃபேமிலியை கொண்டு வந்துடுறான், இங்கே ஆகிறான். அவங்க இங்கேயே அவங்க மேரேஜ் கல்யாணம் பண்ணிட்டு இங்கே இருந்துடுறாங்க. கல்யாணம் பண்ணிட்டு வரவங்களும் இங்கே இருக்காங்க. அவங்களுடைய இனவிருத்தி இங்கே நிறைய ஆகிடுது. அதாவது அப்பா குழந்தைங்கள்லாம் பெற்றுக்கிறாங்க. ஸோ அவங்களும் வந்து தமிழ்நாட்டில் மக்கள் தொகை கணக்கில் வந்துடுறாங்க. இப்போ இன்றைக்கி கணக்கு பிரகாரம் 1.5 கோடி பேர் தமிழ்நாட்டில் வந்திருக்காங்க. ஸோ எப்படி போச்சுனாக்கா தமிழ்நாடு சொல்லி பெஸ்ட் இன் ஃப்யூச்சரில் என்னென்னா இப்போது நம்ம தமிழர்கள்லாம் ஒரு குழந்தை, மிஞ்சி போனால் 2 குழந்தை, அவ்வளோதான். அதனால் தமிழ் அப்படி அப்படியே குறையுது. தமிழர்கள் வந்து குறைய வாய்ப்பு இருக்குது. இந்திக்காரங்க நான் அப்பாடா ஒரு ஒரு தட்டி போடாமல் இருக்குது, பார்த்தா 4-5 பசங்க வருது அவங்க வீட்டிலேருந்து. ஸோ அவங்க அதிகமாகிடுறாங்க. நம்ம மக்கள் தொகை குறைஞ்சிரும் போட்டிருக்கு. இது போக போக தான் அடுத்த வர ஜெனரேஷனில் வரவங்க வந்து வட தமிழ்நாடுன்னு கூட வச்சிடலாம். தமிழ்நாடை வட தமிழ்நாடு கூட மாற்றிடலாம். ஏன்னா தெலுங்குக்காரங்க, மலையாளிஸ், கர்நாடகாக்காரங்க இவங்கெல்லாம் கம்மியாக தாங்க இருக்காங்க. ஆனால் இவங்க அதிகமாக இருக்காங்க.
இது ஒன்றும் புரியல. தமிழை அழிக்காமல் இருந்தால் சரிங்க. இந்த அரசாங்கம் அப்படி இல்லை. இப்போ நம்ம நிதியமைச்சர் இருக்காங்க இல்லையா, அவங்க தமிழர் தான். அவங்க என்ன பேசியிருக்காங்க பாராளுமன்றத்தில், ஒரு சீட்டை வச்சுக்கிட்டு நல்லா அதிக குரலில், வன்மையான குரலில் சொல்கிறாங்க, தமிழ் கற்றால் பிச்சை தான் எடுக்கணும் அப்படின்னு. தமிழ் மாநிலத்தை பிறந்து தமிழ் கற்றுக்கிட்ட அந்த நிதியமைச்சர் அவர்கள், மதிப்பிற்குரிய நிதியமைச்சர் அவர்கள், தயவு செஞ்சு நீங்கள் தமிழை மட்டும் பழித்து பேசாதீங்க. தமிழ் மட்டும் தெரிந்தால் போதாது, இனி வருங்காலத்தில் அனைத்து மொழிகளும் கற்றுக்கிட்டா தான் நல்லது. நம்ம மனிதர் என்ற அடிப்படையில் உயிர் வாழலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க உண்மையிலேயே ஒரு அமைச்சர் அப்படின்னு சொல்லி நம்ம மனசு ஏற்றுக்கும். அவங்க ஒரு மொழியை, தன் சொந்த மொழியை கொச்சப்படுத்தி பேசுனது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க தயவுசெய்து அந்த மாதிரி பேசாதீங்க மேடம். Request, my request. நீங்கள் தமிழ் இல்லைன்னா நீங்கள் பேசியிருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் நீங்கள் தமிழ் இல்லாமல் பேசியிருந்தால் சண்டைக்கு போயிருப்பாங்க நம்ம ஆளுங்க. தமிழே தமிழை பற்றி பேசும்போது சண்டைக்கு போக மாட்டேன்றாங்க. இதுதான் தமிழுடைய வரலாறு. இதுதான். தமிழை எவ்வளோ வேணால் தாழ்த்தி பேசுனா தமிழை கண்டுக்க மாட்டாங்க. அதனால தான் நம்மளே பேசிக்கிறோம். என்ன, தயவுசெய்து இனிமேலாச்சும் கொஞ்சம் விழிப்பாக இருப்போம். துணி கடைக்கு போனால் தமிழ் பேச முடியல, நகை கடைக்கு போனால் தமிழ் பேச முடியல, சரி ஒரு ஹோட்டலுக்கு போனால் தமிழ் பேச முடியல, ஒரு டீ கடைக்கு டீ குடிக்க போனால் கூட அங்கே டீ மாஸ்டர் ஹிந்திக்காரன் தான், நம்ம தமிழ் பேச முடியல. நான் அவங்ககிட்டலாம் பழகுவேன், நல்லா பழகுவேன். நான் சொல்லுவேன், எப்பா தமிழ் கற்றுக்கோ, எனக்கு ஹிந்தி தெரியல, நானும் ட்ரை பண்ணுறேன், எனக்கு கூட நான் கற்றுக்க ட்ரை பண்ணுறேன், நீ வந்து தமிழ் கற்றுக்குங்க. தமிழ் கற்றுக்கிட்டீங்கன்னா எங்களுக்கு பேச வசதியாக இருக்குப்பா. ஆனால் நீங்கள் வந்து இப்போ தான் வந்திருக்கிறீங்க, ஆரம்பத்துலேருந்தே இருந்திருந்தால் நீங்கள் ஈஸியாக தமிழ் கற்றுருக்கலாம். இப்போ தான் வந்திருக்கீங்க, அதிகபட்சமாக இப்போ தான் வந்திருக்கீங்க, தமிழ் கற்றுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட அன்பாக பேசி நம்மளே விடைபெற்றுவேன். தயவுசெய்து நான் சொல்கிறேங்க, தமிழை காப்பாற்றுங்க, தமிழை தயவுசெய்து காப்பாற்றுங்க. எல்லா இடத்துலையும் தமிழை வர வைங்க. வடநாட்டவர்கள் வந்து இங்கே வந்து அவங்க வந்து பணம் சம்பாதிக்க வந்தாங்க. இங்கே 1000 ரூபா சம்பளம் அப்படின்னா அவங்க நாட்டில் 2000 ரூபா கணக்கு, துபாய் மாதிரி. ஸோ அவங்க அவங்க மாநிலத்தை போயிட்டு இருக்கட்டும். இங்கேயே தங்குறாங்க, தங்கிட்டான்றாங்க, அவங்க வருமானம் அதிகம், வேறு வழி இல்லை. தமிழ்நாடுன்னு பேரை வச்சுக்கிட்டு நம்ம மௌனமாக போகிறது சரியில்லை. அதனால் நம்ம ஆள்றவங்களும் தமிழ் தாங்க, தமிழர் தான் ஆள்றாங்க. ஏன் தான் அந்த தமிழுக்கு ஆனால் தமிழ் தமிழ் தமிழ்னு பேசிக்கிறாங்க. இப்போ இன்னும் இப்போ அவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. கொடுத்துட்டாங்கன்னா அவங்க நம்ம தமிழை வந்து அவங்க கூட கூட்டணி வைக்கிறது வாய்ப்பு இல்லை. ஏன்னா அரசியல் வந்து ஒரு சாக்கடைன்னு சொல்லியிருக்காங்க அப்போவே. ஒரு குட்டை அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்ம காமராஜர் அவர்களே சொல்லி, ஒரு குட்டை அப்படின்ட்டு. இந்த குட்டை என்ன பண்ணும்னா எல்லா இதையும் ஏற்றுக்கும், எல்லா தண்ணியும் ஏற்றுக்கும். ஆனால் அரசியல் அந்த தான் சுத்தமாக அரசியல் பிடிக்காது. அரசியல் என்பது கையேந்தி ஐயா அம்மா அப்படின்னு பிச்சை எடுத்து அங்கே போய் உட்காந்துருக்காங்க இல்லையா? பார்க்க போனால் என்னுடைய கருத்து, அவங்க தான் மக்களை கையேந்தி வாக்கு பெற்று கஷ்டப்பட்டு நைட்டு பகலாக படிக்காமல் ஒரு பதவியில் உட்காந்துட்டு, அந்த பதவியில் இருக்கும்போது படித்தவங்களாம் அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குறாங்க, படித்தவங்களாம் அவங்களுக்கு கீழே. ஸோ அப்படிங்கும்போது அந்த அரசியல் தான் வலுப்பெற்று அந்த இடத்துல. அதனால தான் எல்லாமே அரசியலாக இருக்குது. தயவுசெய்து இனிமேலாவது அரசியலை மாற்றுங்க. அரசியல்னால் மரியாதை, அன்பு, பாசம் அப்படின்னு தயவுசெய்து மாற்றுங்க. அரசியலை வந்து வியாபாரமாக பண்ணாதீங்க. நீங்கள் வியாபாரம் பண்ணும்போது தமிழ் அழிஞ்சு போயிடுங்க. தயவுசெய்து தமிழை காப்பாற்றுங்க. இதுக்கு மேலே எனக்கு தெளிவுரை சொல்ல தெரியல. தமிழை தயவுசெய்து காப்பாற்றுங்க. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்ன பேப்பர்லேயே செவுத்துல எழுதுனா போதாது. எல்லா இடத்துலையுமே தமிழ் பேசுங்க. தமிழர்லாம் ஒன்று கூடுங்க. ஒன்று கூடி தமிழை நல்லா பேசுங்க. அங்கே இடையில ஒரு ஆங்கிலத்தை நுழைச்சிட்டு தமிழை அவமானப்படுத்தாதீங்க. அங்கே ஒரு ஹிந்தியை நுழைச்சிட்டு தமிழை அவமானப்படுத்தாதீங்க. நம்ம போயிட்டு அந்த மாநிலத்தில் போயிட்டு நம்ம வந்து தமிழை பேச முடியாது. அவங்க மொழி தான் பேசுவாங்க. நீங்கள் வேணால் நல்லா போய் பாருங்கள். தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. தமிழை காப்பாற்றுங்க. உறங்கும் தமிழை குரட்டை விடாமல் உறங்கும் தமிழை, குரட்டை விட்டாலும் எழுப்பிடலாம், சைலண்ட்டாக உறங்கு தமிழ். அந்த தமிழை வீறு கொண்டு எழுப்புங்கள். தமிழை தமிழ்நாடு முழுவதும் வளம் பெற செய்யுங்கள். தமிழ்நாடு எல்லா இடத்துலையும் தமிழ் தமிழ்நாட்டில் வளம் வரணும். தமிழ் மறுபடியும் பிழைக்கணும். தமிழ் தழைத்தோங்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சமூக ஆர்வலர்களில் ஒருவன்.